இப்ப சமீபத்துல நடந்த ஒரு விஷயத்தை சொல்றேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடத்தை நான் சொல்லுகிறேன். பல நேரங்களில் இன்றைய தலைமுறைக்கும் எங்களை போன்றோருடைய தலைமுறைக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? யாருக்கும் அதை சொல்ல தெரியல. குழந்தைகள் இருக்கிறீர்கள், அதனால் சொல்லுகிறேன். நீங்கள் ஒன்றை பார்க்கிறீர்கள், வெறும் பார்க்கிறீர்கள். நீங்கள் ஒன்றை கேட்கிறீர்கள், வெறும் கேட்கிறீர்கள். நீங்கள் ஒன்றை உண்ணுகிறீர்கள், வெறும் உண்ணுகிறீர்கள், அவ்வளவுதான். ஆனால் தலைமை கொள்ளக்கூடிய ஜெனரேஷன் எப்படி தெரியுமா? பார்த்து கொண்டே இருக்கும், ஆனால் சிந்தித்துக் கொண்டே இருக்கும். லேர்னிங் போய்கிட்டே இருக்கும். கேட்டுக்கொண்டே இருப்பார்கள், லேர்னிங் போயிட்டே இருக்கும். கவிதாசன் சார் ஒரு விஷயத்தை சொன்னார், வணக்கத்தை பற்றி. எல்லோரும் கைத்தட்டினீர்கள். இது ஆன்மாவுக்கு சொல்லுகின்ற வணக்கம்னு சொன்னார். நான் சொல்லவா வணக்கம் நான் என்னன்னு? இப்ப நான் ஒருவரை பார்த்து வணங்குகிறேன், வணக்கம் சார். ஃபர்ஸ்ட் நான் வணங்கிட்டேன். ஏன் வணங்கினேன்? பணிவை காட்டினேன். முன்னால் இருக்கின்றவர்களுக்கு மரியாதை செய்தேன். ஏன் பணிவு காட்டினேன்? ஏன் மரியாதை செய்தேன்? என்ன காரணம்? அப்படி செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சத்தியம் என்ன? இதோ நான் சொல்லித் தருகிறேன். வணக்கம் என்றால் நான் இதோ கற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று பொருள். அதனால் தான் உனக்கு மரியாதை செலுத்துகிறேன், அதனால் தான் உனக்கு முன்னால் பணிகிறேன், எனக்கு கற்றுக்கொடு. கற்றுக்கொள்ளுதல். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியில் அவர் தன்னுடைய இறைவனிடத்தில் கேட்ட மிக முக்கியமான இறைவேட்கை என்ன தெரியுமா? இறைவா, நான் மரணம் அடைந்து என்னுடைய நாடி அடங்குகின்ற அந்த வினாடி வரைக்கும் என் ஞானத்தை பெருக்குவாயாக தான். லேர்னிங். நீங்க எந்த சாஃப்ட் ஸ்கில் இருந்தாலும் முதல் சாஃப்ட் ஸ்கில் என்ன கேட்டீங்கன்னா லேர்னிங் தான். அதற்கு மிக முக்கியமான ஒரு டூல் எதுனா லிசனிங். லேர்னிங் அண்ட் லிசனிங். இது இருக்கா?